ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஒரு ரொம்பவே முக்கியமான கசாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு நாள்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய சளியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இந்த கசாயத்தை நீங்கள் ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அந்த சளி வந்து ரெண்டு டைப்பில் வந்து வெளியேறும். ஒன்று வந்து மோஷன் வழியாக, அப்படி இல்லை அப்படின்னா சில பேர் வந்து இருமி காரி அது மூலமாகவும் வந்து சளியை வெளியேற்றுவாங்க. ஸோ எப்படியோ நம்மளோட உடம்புல இருக்க மொத்த சளியும் வெளியேறதுக்கு இந்த கசாயம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வாங்க இப்போ அந்த கசாயத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கசாயம் ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஓமவல்லி இலை அல்லது கற்பூரவல்லி இலைன்னு சொல்லலாம். ஸோ அந்த இலை தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எல்லா வீடுகளையும் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஸோ அது கூடவே வந்து துளசி இலையும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட துளசி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்க்கும் போது நம்மளுக்கு சளியை வந்து சட்டுன்னு ஒரே நாளில் கண்டிப்பாக வெளியேற்றிரும். அது கூடவே வந்து வெற்றிலை தான் எடுத்திருக்கேன். ஸோ சின்ன சின்ன இலைகளாக இருக்க மாதிரி பார்த்து ஒரு 4-5 இலைகள் எடுத்திருக்கேன். இது வந்து நான் 2 நேரத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன், 2 பேருக்கு. ஸோ அப்போனா 4 கிளாஸ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நான் ரெடி பண்ணலை, என்னோடய பொண்ணு தான் வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சளினால நைட்டு ஃபுல்லாக எனக்கு வந்து மூக்கு அடைச்சிக்கிருச்சு. ஸோ மூச்சு விடவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால காலையில் 5:15க்குலாம் எனக்கு வந்து முழிப்பு வந்துருச்சு, மூச்சு விட முடியாமல். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை தான் உசுப்பி அம்மாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லவும் பாப்பாவே எனக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் விடியற் காலையில். ஸோ அந்த டைமில் எனக்காக கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொடுத்ததுலேயே வந்து எனக்கு முக்கால்வாசி கோல்டு வந்து சரியாயிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் அலசி எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து இன்னொரு பிளேட்டில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 4 கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சியை வந்து தட்டி வச்சுக்கிட்டாங்க. கூடவே வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து இடித்து சேர்த்துக்கோங்க, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடாதீங்க. ஸோ இதுக்கு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா மிளகு சீரகம் நுணுக்கி வச்சதை ஃபஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. அடுத்ததாக 4 கிராம்பை வந்து அப்படியே முழுசாக சேர்த்துக்கிட்டாங்க. அது கூடவே இடித்து வச்சுருந்த இஞ்சியும் சேர்த்துட்டாங்க. அடுத்து லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருந்தாங்க இல்லையா, அதுவும் அது கூட இருந்த மிளகு சீரகத்தையும் சேர்த்துட்டாங்க. இது எல்லாமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லோ ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவல்லி இலை, துளசி இலை, வெத்தலை, இது எல்லாத்தையுமே நல்லா அலசி இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நம்ம ஊற்றின தண்ணி வந்து பாதியாக வற்றி வரணும். அந்தளவுக்கு வத்துற அளவுக்கு நம்மளுக்கு கொதிச்சாதான் அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதன் மூலமாக இந்த கஷாயத்தோட மொத்த பலனுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதை வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம், காலையிலையும் சாயந்தரமும். அது போக நெக்ஸ்ட் டே மார்னிங் மொத்தம் வந்து 3 வேளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்புல இருக்க மொத்த சளியும் கெட்டி சளியாக இருந்தால் கூட அதை கரைச்சி நம்மளுக்கு மலம் வழியாகவும், அது போக ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேருக்கு வாய் வழியாகவும் வெளியேறும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வெளியேற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேன் இருந்தாலும் தேன் சேர்த்துக்கலாம். ஒரு ஆள் வந்து 75 ml, அதாவது பெரியவங்க எடுத்துக்கலாம். இந்த கசாயத்தை ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இது கொடுக்க வேண்டாம். ஏன்னா இதில் வந்து நம்ம மிளகு, ஓமவல்லி இலை, வெத்தலை இது எல்லாமே நம்ம வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஓமவல்லி இலையை வெறும் மண் சட்டியை நம்ம வந்து அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே நம்ம ஓமவல்லி இலையை வந்து பரப்பி வச்சோம் அப்படின்னா அது எல்லாமே வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதை எடுத்து நம்மளோட உள்ளங்கையில் வச்சு கசக்கணும் அப்படின்னா அதில் ஒரு தண்ணி சத்து வரும். ஸோ அதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சளி வந்து ஈஸியாக குணமாகும். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கசாயத்தை எனக்காக காலையில் 5:30 மணிக்கு ரெடி பண்ணி கொடுத்த என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.